ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ நாங்கள் வந்திருக்க இடம் திருத்தணி முருகன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். முதல் முதல்ல நாங்கள் முருகன் கோயில், திருத்தணி முருகன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். சாமி பார்க்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் வந்த டைம் வந்து ஈவினிங் டைம் தான், ஒரு 4 to 5க்குள்ளே வந்திருக்கோம். ரொம்ப கூட்டம்லாம் கிடையாது, க்யூவில் நிற்கல. நாங்கள் அப்படியே ஒரு 10 நிமிஷத்துலேயே மேலே வந்துட்டோம். வந்தோம். மேலே வந்து சாமி பார்க்கலான்னு பார்த்தா அங்கே தான் வந்து ஒரு 10 நிமிஷம் போல் எங்களை நிற்க வச்சுட்டாங்க. மேலே சாமி பார்க்குற இடத்துல வந்து அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க சாமிக்கு, முருகருக்கு அலங்காரம் பண்ணத்தில் நாங்கள் ஒரு 10 நிமிஷம் நின்று தான் சாமி பார்க்க முடிஞ்சுது. சாமி நல்லா தரிசனம் பண்ணோம், முருகரப்பாவை நல்லா தரிசனம் பண்ணோம். ஆனால் நான் வந்து வள்ளியம்மா வந்து நான் என்ன செஞ்சேன், வள்ளியம்மா பார்க்கவே இல்லை. வள்ளியம்மா பார்க்காம கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் நேராக போனதும் முருகரப்பா பார்த்துட்டு, முருகரப்பா பக்கத்தில் இருந்தாங்க பாருங்க தேவசேனா, அவங்கள தான் நான் வள்ளியம்மா நினச்சிட்டேன். அவங்க தான் வள்ளியம்மா நினச்சிட்டு நான் வந்துட்டேன். ஏன் அப்போ என்ன சொன்னேன்னா, இங்கே தானே கல்யாணம் ஆச்சு திருத்தணியில் முருகருக்கு, அதனால் வள்ளியம்மா மட்டும் இருக்காங்க, தேவசேனா இல்லைன்னு நினச்சிட்டு நான் சொல்லிகிட்டு இருந்தேன் எங்கள் வீட்டுக்கார்ட்ட, இங்கே தான் கல்யாணம் ஆச்சு, இங்கே தான் கல்யாணம் ஆச்சு, அதனால் வள்ளியம்மா மட்டும் இருக்காங்கன்னு. ஆனால் நாங்கள் சுற்றி கோயிலை ஃபுல்லாக சுற்றி சாமிலாம் கும்பிட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. திரும்ப வந்தோம், கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. எங்கள் வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்க, வா நம்ம திரும்ப இன்னொரு டைம் போய் முருகரை பார்த்துட்டு வரலாம், இன்னும் நல்லா தரிசனம் பண்ணலாம் நாங்கள். சரின்ட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம அடிக்கடி வரதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். சரி இன்னொரு டைம் தானே முருகர் போய் இன்னும் நல்லா தரிசனம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்னொரு டைம் போனேன். நான் வந்து வள்ளியம்மா பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட் டைம் போய் தரிசனம் பண்ணால் முருகர் அப்பாவும் தேவசேனம்மா பார்த்துட்டு, தேவசேனம்மா தான் வள்ளியம்மா நினச்சிக்கிட்டேன். சரின்ட்டு போன பிறகு தான் தெரியுது வள்ளியம்மா இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. பத்தியா நம்ம ரெண்டாவது டைம் வந்த தொட்டு தான் நம்ம வந்து வள்ளியம்மாவை பார்த்தோம், இருக்கிறாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அது பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் முருகர் வள்ளியம்மாவை தேவசேனாம்மாவை நினச்சிட்டு இருந்தேன். மாற்றி தேவசேனாம்மா தான் வள்ளியம்மா நினச்சிட்டு இருந்தேன். வந்த பிறகு தான் ரெண்டாவது டைம் நான் சாமி கும்பிட்ட பிறகு தான் போய் தரிசனம் பண்ண பிறகு தான் ரெண்டு அம்மாவை நான் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா நான் வந்து சரியாக நான் வந்து புரிஞ்சிக்கல. அதனால் எங்கள் அப்பா முருகரப்பா என்னை ரெண்டாவது தடவை வர சொல்லி, வள்ளியம்மா இருக்கிறாங்க, தேவசனம்மாவும் இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே இருக்கிறாங்க, வந்து பாருன்னு எனக்கு தெளிவுபடுத்தினார். எனக்கு ரெண்டு அம்மாவை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக நான் சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. அது எப்படி நம்ம ஒரு கும்பிட போனோம், அது நம்ம சரியாக நம்ம புரிஞ்சுக்காம வந்து நம்ம தப்பை நம்மளை திருத்தி புரிய வச்சார் பாருங்க. அங்கே தாங்க நிற்கிறாரு நம்ம அப்பா முருகர். கரெக்டாக நான் எனக்கு அந்த ஒரு சந்தோஷம் தாங்கலை. இல்லைன்னா நான் இப்போ ரெண்டாவது டைம் போகலன்னு வச்சுக்கலாம், நம்ம வள்ளியம்மா நான் பார்க்காமலே வந்திருப்பேன், மிஸ் பண்ணியிருப்பேன். அதையே சொல்லிகிட்டு இருந்தேன், இங்கே தாங்க திருத்தணி தாங்க நம்ம முருகர் அப்பா கல்யாணம் ஆச்சு, வள்ளியம்மா கல்யாணம் ஆச்சு, இங்கே தாங்க கல்யாணம் ஆச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அது ஒரு காதில் போய் கேட்டுடுச்சு போல இருக்குது. நீ ஏன் இதை சொல்லிக்கிட்டே இருக்க திரும்ப திரும்ப, நீ வா, நீ என் இடத்துக்கு வந்துட்ட, நீ என்னோடய கல்யாணத்தை பார்க்கணுன்னு ஆசைப்படுறியா, உனக்கு என் திருக்கல்யாணத்தை பாருன்னு சொல்கிற மாதிரி எனக்கு பார்த்தா மோளத்தாளத்தோட முருகர் கோயிலை சுற்றி வந்துட்டுருக்காங்க. என்னது அப்படின்னு கேட்ட பிறகு சொல்கிறாங்க, கோயில் ஐட்ட கேட்டதுக்கு இன்றைக்கி முருகருக்கு திருக்கல்யாணம் அப்படின்னாங்க. எனக்கு சந்தோஷம் தாங்கலை. திருக்கல்யாணமா, நம்ம முருகரப்பா கல்யாணத்தை பார்க்கணும்னு சொன்னோம், ஆனால் திருக்கல்யாணத்தை பார்க்க வச்சுட்டாரே முருகரப்பான்ட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலைங்க. ஆனால் திருக்கல்யாணம் எங்கன்னா கோயிலில் கிடையாது. கோயிலை விட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம ஒரு தெரு போல் இருக்க தாண்டி மண்டபத்தில் தானா எப்பயுமே திருக்கல்யாணம்னா மண்டபத்தில் தான் வைக்குவாங்களாம். அவங்க முருகரை வந்து ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அது ஒரு 10 நிமிஷம் போல் நம்ம நடக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு தெரு போல் போய் அதுக்கப்புறம் மண்டபத்தில் தான் நம்ம அப்பாவுக்கு திருத்தணி திருக்கல்யாணம் பார்த்தவங்களுக்கு தெரியும், மண்டபத்தில் வச்சுருக்குறாங்க. ஃபஸ்ட்டு முருகரப்பா கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பின்னாடி நம்ம வள்ளியம்மாவை பல்லாக்கில் தூக்கிட்டு போகிறாங்க. அது எப்படி தூக்கிட்டு போகிறாங்கன்னா, நம்ம வள்ளியம்மாவுக்கு ஃபுல்லாக முக்காடு போட்டு ஃபுல்லாக மூடிட்டாங்க. பொண்ணு மாதிரியே மாப்பிள்ளை பொண்ணை பார்க்கக்கூடாதான். அதனால் வள்ளியம்மாவை ஃபுல்லாக முக்காடு போட்டு மூடி இப்போ பெண்ணுக்கு எப்படி சீர்வரிசை கொண்டு போவாங்க, அதேமாதிரி சீர்வரிசையோட மோளத்தாளத்தோட பொண்ணை அழைச்சிட்டு போகிறாங்க. ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு எதிர்பார்க்காத ஒரு சந்தோஷம். நான் இது எனக்கு நினச்சே பார்க்கல, எனக்கு இப்படி ஒரு தரிசனம் கொடுப்பார் அப்பா, அவர் திருக்கல்யாணத்தை என்னை பார்க்க வைக்குவார், எதுவுமே என்னால் நினச்சே பார்க்கல. சந்தோஷம், அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. கூட்டம் அவ்வளோ ஒரு கூட்டம் இருந்தாங்க. எனக்கு முருகர் திருக்கல்யாணத்தை பார்க்க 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 எனக்கு அப்படியே என்ன சொல்கிறது, எப்படி இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தது, வந்தோம் சாமி பார்த்தோம் அப்படின்னு இல்லாமல் எங்கள் அப்பா எனக்கு திருக்கல்யாணத்தை பாருன்னு ஒரு தரிசனத்தை, அது எனக்கு அதை வந்து எப்படி வார்த்தையால் சொல்கிறேனே தெரியலங்க. எனக்கு அப்படியே கண்ணில் தண்ணி தான் வர ஆரம்பிச்சிச்சு. எனக்கு எங்கள் அப்பா எனக்கு அப்படி ஒரு காட்சி கொடுத்து, அப்படி ஒரு தரிசனம் கொடுத்து எனக்கு மறக்க முடியாத நாளாக்குனார். திருத்தணிக்கு நான் ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு அவ்வளோ திருப்திப்படுத்தி என்னை சந்தோஷப்படுத்தி என்னை அனுப்பிச்சார். எங்கள் அப்பாவுடைய முழுக்க முழுக்க நான் போய் திருக்கல்யாணத்தை நிம்மதியாக சந்தோஷமாக நான் பார்த்துட்டு வந்தேன். வீடியோவில் தெரியுது பாருங்கள், உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இது தனியாக மண்டபம், கோயிலில் நடக்கல இந்த திருக்கல்யாணம், தனியாக திருக்கல்யாணம் மண்டபத்துன்னு இருக்குது. இது வந்து திருக்கல்யாணம் நடக்கிற இடம், முருகர் அப்பாவுக்கு வள்ளியம்மாவுக்கு திருக்கல்யாணம் நடக்கிற இடம். எனக்கு மறக்க முடியாத நாள் திருத்தணி போய் என்னால் மறக்க முடியாத நாள். நீங்களும் பாருங்கள். நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தோம், எங்களுக்கு முருகரப்பா அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்தார். பிடிச்சிருக்கோம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பை, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.